பிரபல சீரியல் நடிகை ஸ்வேதாவின் ரகசிய திருமணம் குறித்த சர்ச்சை பூதாகாரமாக மாறியுள்ளது. ஒரு காலத்தில் காதலனுக்காக விண்ணை தாண்டி வந்தவர் தற்பொழுது அவர் மீதே காவல் நிலையத்தில் புகார் அளிக்க என்ன காரணம்?
மொட்டை மாடியின் டாப்பில் நின்று கொண்டு காதலனோடு ரொமான்ஸ் செய்த இந்த சின்னத்திரை நடிகை தற்போது அவரது முன்னாள் காதலன் ஒரு பக்கா ஃப்ராட், 420 அக்யூஸ்ட் என அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். ஒருபுறம் காதலன் யூடியூப் சேனலுக்கு சென்று தனக்கும் உங்கள் அபிமான சின்னத்திரை நடிகைக்கும் ரகசிய திருமணம் நடந்ததாக பிரத்யேக பேட்டி கொடுத்து வரும் நிலையில், மற்றொரு புறம் இது அத்தனையும் பொய் என கூறி காவல்துறையினரிடம் நடவடிக்கை எடுக்கவும் நடிகையின் தரப்பிலிருந்து புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. காதல், கல்யாணம், காவல் நிலையம் என ரொமான்ஸ் டிராக்கிலிருந்து கிரைம் த்ரில்லர் ஸ்டோரியாக டெவலப் ஆகிக் கொண்டிருக்கும் இந்த விவகாரத்தின் பின்னணியை அறிய விசாரணையில் இறங்கினோம். திங்கள் முதல் வெள்ளி வரை ஒளிபரப்பாகக்கூடிய சின்ன மருமகள் என்கிற சீரியலில் கதாநாயகியாக நடித்து வருபவர்தான் நடிகை ஸ்வேதா. சின்ன மருமகளாகவே நடித்துவிட்ட போதிலும் ஸ்வேதாவிடம் யார் நேர்காணல் எடுக்க சென்றாலும் மேடம் எப்ப மேரேஜ் பண்ணிக்க போறீங்க என்ற கேள்வியை தவறாமல் கேட்டு வந்தனர். அதற்கு வெட்கத்தோடு பதிலளித்து வந்த ஸ்வேதாவும் எனக்கு ஆல்ரெடி ஆள் இருக்கு ப்ரோ என கூறி அனைவரையும் சஸ்பென்ஸோட சஞ்சாரம் செய்ய வைத்தார். சின்ன மருமகளின் வருங்கால கூட்டணி இவராயிருக்குமோ அவராயிருக்குமோ என ஆளுக்கு ஒருவரை அனுமானித்து வந்த நிலையில்தான் நானே அது நானே என யூடியூப் சேனல் நேர்காணல் மூலமாக அவதரித்திருக்கிறார் இந்த ajithkumar. நானும் ஸ்வேதாவும் எவ்வளவு டீப்பாக காதலித்தோம், எனக்காக அனைவரையும் உதறி தள்ளிவிட்டு விண்ணை தாண்டி வந்தவர்தான் நடிகை ஸ்வேதா. அவர்தான் தன்னுடைய ஆதியும் அந்தமும் என கண்கள் வியர்க்க விறுவிறுக்க பேட்டி கொடுத்து வந்தார். ajithkumaரின் உணர்வு பூர்வமான இத்தகைய பேட்டியை பார்த்த அனைவரும் ட்ரூ லவ்விற்கு அழிவே கிடையாது ஜி என கமெண்ட் செய்து வந்தனர். இந்த சூழலில்தான் யாரும் எதிர்பாராத வகையில் சின்ன மருமகளிடம் பக்கம் பக்கமாக சீரியஸான ஒரு அறிக்கையும் வெளியாகி அனைவரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. அந்த அறிக்கையில் ajithkumaரின் பெயரை குறிப்பிடாமல் அவர் தன்னுடைய கணவரும் கிடையாது, காதலனும் கிடையாது. ஒரு காலத்தில் நான் அவரை துரதிர்ஷ்டவசமாக நம்பினேன். ஆனால் தற்போது அந்த நபரின் ட்ரூ கலரை தெரிந்து கொண்டு அவரிடமிருந்து பிரிந்து விட்டேன் என தெளிவுபடுத்தியுள்ளார். அதோடு தன்னுடைய கணவர் என்று பேட்டி கொடுத்து வரும் அந்த ஆசாமி தற்போதும் கூட நாங்கள் இருவரும் ஒன்றாக இருப்பதைப் போலவே பேசி வருகிறார். அது முற்றிலும் பொய். அவர் ஒரு ஃப்ராடு. அவர் மீது ஏற்கனவே பல வழக்குகள் உள்ளது. அவர் காவல்துறையினரால் தேடப்பட்டு வரும் குற்றவாளி என்றும் பகீர் கிளப்பியுள்ளார்.
மேலும் தன்னுடைய பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் ஏற்படுத்தும் வகையில் இருவரும் ஒன்றாக இருந்த புகைப்படங்களை வெளியிட்டு அனுதாப பேட்டி கொடுத்து வருபவர் மீது சட்ட ரீதியிலாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்திருக்கிறார். அவர்தான் தன்னுடைய கணவர் என நம்பி அவர் மூலமாக ப்ரொமோஷன்களுக்கு அணுகி கிளைண்ட்ஸ் யாரும் ஏமாந்துவிட வேண்டாம் என எச்சரித்துள்ளார். சின்ன மருமகளின் இந்த சீரியஸான போஸ்ட் தற்பொழுது சின்னத்திரை ரசிகர்களிடையே பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. இவர்களின் லவ் பிரேக்கப் ஸ்டோரி இன்னும் பல எபிசோடுகளாக தொடருமா அல்லது சட்டப்படி இதற்கு ஒரு எண்ட் கார்டு போடுவார்களா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.